ஓம் ஞானமுத்தீஸ்வரர் சமேத முத்தாரம்மனை போற்றி. அனைவருக்கும் வணக்கம். அனுபவம் மற்றும் அருள்வாக்கு ஜோதிடர் செந்தில்குமார் முத்தாரம்மன் பேசுகிறேன். இந்த பதிவு வந்து பன்னிரெண்டு ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து செவ்வாய் சூரியன் சேர்க்கை ஒரு ஜாதகத்தில் இருந்தால் நல்லா செக் பண்ணி பாருங்க. இந்த அமைப்பிற்கு அன்பர்களுக்கு வந்து அடிக்கடி தலைவலி இருந்து கொண்டே இருக்கும். செவ்வாய் என்று சொல்லக்கூடிய கிரகம் நெருப்பு கிரகம், சூரியன் என்று சொல்லக்கூடிய கிரகமும் நெருப்பு கிரகம். இந்த இரண்டு கிரகமும் ஒரு ஒரு ஜாதகத்தில் சேர்ந்து இருக்கும் பொழுது எந்த ராசியை சேர்ந்துருக்காங்க அந்த ராசி சம்பந்தப்பட்ட விஷயம் நம்மளுக்கு வந்து மிகப்பெரிய தொல்லை, டென்ஷன் இருந்து கொண்டே இருக்கும். ஏன்னா ரெண்டுமே டென்ஷன் சம்பந்தப்பட்ட அமைப்பு. செவ்வாய் ஏற்கனவே டென்ஷனுக்கு உண்டான கிரகம், சூரியன் நெருப்புக்கு உண்டான கிரகம், ரெண்டும் ஒன்று சேரும்போது என்ன ஆகும்? இப்போ அடிச்சுல அக்னி வெயில், இப்போ அடிச்சுக்கிட்டு இருக்குல்ல, இது மாதிரி தான் இருக்கும் அவங்க வாழ்க்கை. அதே சமயத்தில் இவங்களுக்கு வந்து அரசாங்க வேலை கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு ஆர்வம் இருக்கும். அரசு வேலை கிடைக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா குரு பார்வை இருந்தால் கிடைக்கும். இந்த செவ்வாயும் சூரியனும் யோகராக இருந்தால் கிடைக்கும். செவ்வாயும் சூரியனும் ஆறு எட்டு சம்பந்தப்பட்டு பிரச்சனைக்குரிய அமைப்பில் பாதகம் மாரகம் சம்பந்தப்பட்டு இருந்தால் கண்டிப்பாக தொல்லை தான். இந்த மாதிரி அமைப்பு இருந்து குரு பார்வை இருந்தால் சில பேர் கிடைக்குது. சரி, சில பேர் கிடைச்சி அங்கே போய் இருந்து ஏதாவது டேபிள் கீழே கையை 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 வச்சு கா காசு காசு வாங்கி இந்த மாதிரி ரெடி பண்ணி அப்படி ஏதாவது மாட்டிக்கிட்டாங்க அப்படின்னாச்சுன்னா அதுவும் தொல்லை தான். ஏன்னா அதுவும் சூரியன் செவ்வாய் சேர்க்கை தான். அப்போ இந்த அமைப்பு இருக்க அன்பர்களுக்கு வந்து நீங்கள் நல்லா கே செக் பண்ணி பார்த்துக்கங்க, உங்களுக்கு புரியும். ஒரு இடம் வாங்குகிறோம் அப்படின்னாச்சுன்னா அரசு நிலம் பக்கத்தில் இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் தெளிவாக டாக்குமெண்ட் சம்பந்தப்பட்ட விஷயம் உள்பட எல்லாம் வாங்கி தெளிவாக பார்த்து இப்போ வாங்குகிறோம், ஒரு பத்து வருஷம் கழிச்சு ஒரு ப ஒரு பதினஞ்சு வருஷம் கழிச்சு இந்த இடத்துல அரசு பில்டிங் சம்மந்தப்பட்ட விஷயம் ஏதாவது வருமா, அரசு ரோடு ஏதாவது போடுவாங்களா, பஞ்சாயத்து சம்மந்தப்பட்ட அமைப்பு ஏதாவது உள்ளே வருமா அப்படிங்கிறத தெளிவாக ஆராய்ஞ்சு பார்த்து நீங்கள் வாங்கணும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா சூரியன் செவ்வாய் சேர்க்கை இருக்கும் அன்பர்கள் ஜாதகத்தில் சூ ரெண்டுமே ஆறு எட்டு பாதகம் மாரகம் ஏதோ ஒரு வழியில் வந்து முன்ன பின்ன வந்து இருந்துச்சுன்னு வைங்களாம், கண்டிப்பாக ஒரு காலகட்டத்தில் வந்து இவங்க வாங்கி போட்ட இடத்துல வந்து அரசு கையகப்படுத்தக்கூடிய சூழல் கண்டிப்பாக உருவாகும். அப்போ இந்த இடத்துல வந்து நீங்கள் கவனமாக இடம் வாங்கணும். ரோட்டு மேலே வாங்கினாலும் சரி, கவர்மெண்ட்டுக்கு எவ்வளோ இடம் கழிச்சு போடுறாங்கிறதெல்லாம் செக் பண்ணி பார்த்து மறுபடியும் நீங்கள் ரெண்டு அடிக்கு நாலு அடி தள்ளி கட்டுறது, தள்ளி அந்த இடத்த நீங்கள் வாங்கிக்கிறது மட்டும்தான் உங்களுக்கு யோகம். மற்றபடி அரசு தானே பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி நீங்கள் வாங்கினீங்கன்னா உங்களுக்கு சீக்கிரத்தில் அந்த இடத்துல அந்த இடத்துல கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட ஏதோ ஒரு ப்ராக்கெட் வந்துச்சு அப்படின்னா உடனே நம்ம இடத்த கையை கையகப்படுத்திடுவாங்க. கவனமாக இருக்க வேண்டும். இது வந்து பலன். நீங்கள் வழிபாடு முறையில் எப்படி எடுத்துக்கலாம்னு கேட்டிங்கன்னா சூரியன் செவ்வாய் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா செவ்வாய் அப்படிங்கிறதே வந்து பார்த்தீங்கன்னா சூரியன், செவ்வாய் சூரியன் இரண்டு கிரகமே சேர்ந்துருக்கு அப்படின்னா சுவாமிமலை வழிபாடு ரொம்ப ரொம்ப சிறப்பு. சுவாமி மலையில போய் நீங்கள் முருகப்பெருமானை வழிபாடு செய்வது ரொம்ப சிறப்பு. அதே சமயத்தில் ஒரு முருகன் கோவில், ஒரு ஒரு சிவன் கோவில் இருக்குது, உள்ளே முருகன் கோவில் முருகன் சன்னதி இருக்குன்னா இரண்டு பேரையும் வழிபாடு செய்வது மிகப்பெரிய யோகம். சரி, முருகன் கோவில் இருக்கிறாரு, உள்ள சிவன் சன்னதி இருக்குன்னா இரண்டையும் வழிபாடு செய்ய, இப்படி வழிபாடு செஞ்சுக்கிட்டே இருக்கணும். நீங்கள் சூரியன் செவ்வாய் இந்த இரண்டு தெய்வத்தையும் ஒன்றாக வழிபாடு செய்ய வேண்டும். சூரியன் அதாவது சிவனையும் முருகனையும் வழிபாடு செய்ய வேண்டும். அதே சமயத்தில் முருகப்பெருமானை மட்டும் வழிபாடு செய்கிற மாதிரி இருந்தால் இறைவனுக்கு குங்கும அபிஷேகம் செய்கிற காலகட்டங்களில் போய் வழிபாடு செய்யுங்க, மிகப்பெரிய யோகம். நீங்களே குங்குமம் வாங்கி கொடுங்க அபிஷேகத்துக்கு, குங்கும பூ வாங்கி கொடுங்க. முருகன் கோவிலில் வந்து ஏதாவது எலக்ட்ரிக்கல் பல்பு ஏதாவது போய் இருந்ததுன்னா அதை உங்கள் கையால் சரி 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 செய்து கொடுங்க, மிகப்பெரிய யோகம். வீட்டில் பூஜை அறை அப்படின்னு எடுத்தீங்க அப்படின்னாச்சுன்னா வீட்டில் வந்து ராஜ அலங்கார போட்டோ ஒன்று வாங்கி வச்சு நீங்கள் வழிபாடு செய்யுங்க, மிகப்பெரிய யோகம். எந்த ஒரு போட்டோவாக இருந்தாலும் சரி, முருகன் போட்டோ இருக்குது அப்படின்னாச்சுன்னா அந்த போட்டோவுக்கு முன்னால் ஒரு குண்டு பல்பு போடுறது, அல்லது போட்டோவிலே வந்து டான்சிங் லைட்டு டிசைன் லைட் வச்சு வழிபாடு செய்கிறது, இது உங்களுக்கு யோகம். அப்போ முருகப்பெருமானை வந்து நீங்கள் கோவிலில் வழிபாடு செய்யும்போது ராஜ அலங்காரத்தில் இருக்கும்போது போய் வழிபாடு செஞ்சீங்கன்னா மிகப்பெரிய யோகம். அப்போ நீங்கள் இந்த ராஜ அலங்காரம் வழிபாடு அப்படிங்கிறது திருச்செந்தூர் முருகன் கோவிலில் ரெகுலராக உண்டு. மருதமலை கோவிலில் பார்த்தீங்கன்னா இந்த அலங்காரம் தான், வேறு அலங்காரம் மாற்றுறதே இல்லை. அப்போ ரெண்டு அலங்காரத்தையும் நீங்கள் இந்த மாதிரி இடங்களில் போய் நீங்கள் வழிபாடு செய்கிறது உங்களுக்கு மிக மிகப்பெரிய யோகம். அதே சமயத்தில் மலை உச்சி மேல் இருக்கிற முருகன் கோவிலாக இருந்தாலும் ரொம்ப சிறப்பு. மலை உச்சி மேல் இருக்கிற முருகன் கோவிலாக இருந்தால் ரொம்ப சிறப்பு. அந்த முருகன் கோவில் பக்கத்தில் வந்து ஒரு சிவன் கோவில் இருக்குது, ரெண்டும் சேர்த்து வழிபாடு செஞ்சால் ரொம்ப சிறப்பு. சரிங்களா? அப்போது உங்கள் வீட்டிலேயே வச்சு நீங்கள் வழிபாடு செய்யும் பொழுது முருகப்பெருமான் போட்டோவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சம்பங்கி மாலை கட்டி போட்டு வழிபாடு செய்வது, செவ்வரளி மாலை கட்டி போட்டு வழிபாடு செய்வது. கண்டிப்பாக நீங்கள் டெய்லி வீட்டில் விளக்கேற்றி வழிபாடு செய்யல இல்லையோ, வீட்டில் சாமி போட்டோவில் வந்து ஒரு குண்டு பல்பு போட்டு அந்த பல் போட்டோவை லைட்டில் எரிஞ்சிட்டு இருந்தாலே அது உங்களுக்கு யோகம். ஏன்னா சூரியன் செவ்வாய் சேர்க்கை, செவ்வாய் அப்படிங்கிறது முருகன், சூரியன் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரிக்கல் பல்பு சம்மந்தப்பட்டது, பவர். அப்போ அதை ரெண்டையும் ஒன்றா இணைச்சி நீங்கள் வழிபாடு செய்யும்போது சூ சூப்பராக வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கும். அதே சமயத்தில் முருகப்பெருமானுக்கு சூரியன் என்று சொல்லக்கூடிய ஒளி, தீப ஒளி ஏற்றி வழிபாடு செஞ்சீங்கன்னா மிகப்பெரிய யோகம். அப்போ எந்த ஒரு கோவிலை போனாலும் சரி, முருகன் கோவில் போனீங்கன்னா முதல்ல மறக்காமல் விளக்கு போட்டு வழிபாடு செய்யுங்க. கோவில் உங்கள் வீட்டிலே ஒரு ஃபோட்டோ வச்சுருக்கிறோம், முருகன் ஃபோட்டோ வச்சுருக்கிறோம், ஃபோட்டோக்கு முன்னால் முருகன் ஃபோட்டோக்கு முன்னால் வந்து ஒரு கால் கிலோ குங்குமம் தட்டி வச்சு அதை நீங்கள் ரெகுலராக நெத்தியில் வச்சு பூசிட்டு வந்துகிட்டே இருங்க. செவ்வாயால் கிடைக்கக்கூடிய மங்களகரமான விஷயங்கள் யோகமாகவே வரும். அப்போ உங்கள் ஜாதகத்தில் வந்து சூரியன் செவ்வாய் சேர்க்கை இருக்கா, இந்த இந்த விஷயங்களை தொடர்ச்சியாக செஞ்சுக்கிட்டே இருங்க. படிப்படியாக படிப்படியாக உங்கள் ஜாதகத்தில் இருக்கிற தோஷங்களை அப்படியே நிவர்த்தி செய்துவிட்டு யோகங்களை அப்படியே அள்ளி கொடுப்பார் இந்த செவ்வாய் சூரியன் சேர்க்கை. அடியேன் உணர்ந்தது என் தாய் முத்தாரம்மன் எனக்குள் இருந்து உணர்த்திய விஷயம் இதுவே. எல்லோருக்கும் என் தாய் முத்தாரம்மன் அருள் பரிபூர்ணமாக கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.